என்று நாம் மாறுவோம் என்று நாம் மாறுவோம் ஈரமானதோர் நெஞ்சினை கொண்டவர் எங்கு போயினர் ஈரமானதோர் நெஞ்சினை கொண்டவர் எங்கு போயினர் ஏன் ஊமை ஆகினர் நெஞ்சினை கொண்டவர் எங்கு போயினர் ஏன் ஊமை ஆகினர் கோரத் துன்பங்கள் கூடி ஜெயிப்பதை குறித்து கேளாமல் ஏன் தான் ஒளிந்தனர் பாரமான மனதுடன் மண்ணிலே பழி கிடப்போரை ஏன் தான் மறந்தனர் வீரமற்று விழுந்து இழாதோரை விழிக்க வைக்காமல் எங்கே துயின்றனர் வீரமானதோர் நெஞ்சினை கொண்டவர் எங்கு கோயினர் ஏன் ஊமையாகினர் கோரத் துன்பங்கள் கூடி ஜெயிப்பதை குறித்து கேளாமல் ஏந்தான் ஒளிந்தனர் பாரமான மனதுடன் மண்ணிலே பழி கிடப்போரை ஏன்தான் மறந்தனர் வீரமற்று விழுந்து எழாதோரை விழிக்க வைக்காமல் எங்கே துயின்றனர் மெய்ப்பரற்றதோர் மந்தைகள் கூட்டமாய் மேன்மை பட்டு சுனை வீரமும் கெட்டு மேய்க்கலாம் யாரும் மேயலாமே எங்கும் மீறலாம் இல்லை மிதிக்கலாம் தூக்கி எய்க்கலாம் நாமும் என்றெல்லோரும் மண்ணி இழிவு செய்திடத்தான் நாம் கிடக்கிறோம் மேய்ப்பரட்டதோர் மந்தைகள் கூட்டமாய் மேன்மை பட்டு சுனை வீரமும் கட்டு மெய்க்கலாம் யாரும் மேயலாமே எங்கும் மீறலாம் இல்லை விதிக்கலாம் தூக்கி ஏய்க்கலாம் நாம் யாமும் நாமும் நின்றல் ஒரு மண்ணி இழிவு செய்திடத்தான் நாம் கிடக்கிறோம் வாய்ச்சொலால் நெறி செய்திட வல்லவர் வலிமை மிக்கோர் உதவியும் விட்டுளோம் வாய்ச்சொலால் நெறி செய்திட வல்லவர் வலிமை மிக்கோர் உதவியும் விட்டுளோம் மெய்ப்பர் மந்தைகள் கூட்டமாய் மேன்மை பட்டு சுனை வீரமும் கெட்டு மேய்க்கலாம் யாரும் மேயலாமே எங்கும் மீறலாம் எல்லை மிதிக்கலாம் தூக்கி வயக்கலாம் நாமும் என்றலோரு மண்ணி இழிவு செய்திடத்தான் நாம் கிடக்கிறோம் வாய்ச்சொலால் நெறி செய்திட வல்லவர் வலிமை மிக்கோர் உதவியும் உத்துழோம் நிமித்தும் நம்பினை நாங்கள் மறந்துளோம் நிமித்தும் நம்பினை நாங்கள் மறந்துளோம் நிமித்திய நூல்கள் தக்க மறக்கிறோம் சமயம் சொல்லும் நெறிகள் வலிக்கிறோம் சரித்திரத்தின் உயர்வை நினைத்திடோம் நிமித்தம் நம்பினை நாங்கள் மறந்துள்ளோம் நிமித்திய நூல்கள் கற்க மறக்கிறோம் சமயம் சொல்லும் நெறிகள் பழிக்கிறோம் சரித்திரத்தின் உயர்வை நினைத்தடோம் நமது சுயநலம் ஒன்றையே எண்ணுவோம் நமது சுயநலம் ஒன்றையே எண்ணுவோம் நலிந்தவர் பொருள் இழந்த நம் சோதரர் தமை கை தூக்கி விடோம் தருமம் விற்று தருதலைகளாய் தானே வளர்கிறோம் நமது சுயநலம் ஒன்றையே எண்ணுவோம் நலிந்தவர் பொருள் இழந்தவர் இழந்த நம் சோதரர் தமை கை தூக்கிவிடோம் தருமம் விற்று தானே வளர்கிறோம் நிமித்தும் நம்பினை நாங்கள் மறந்துடோம் நிமித்திய நூல்கள் கற்க மறக்கிறோம் சமயம் சொல்லும் நெறிகள் பழிக்கிறோம் சரித்திரத்தின் உயர்வை நினைத்திடோம் நமது சுயநலம் ஒன்றையே எண்ணுவோம் நலிந்தவர் இழந்த நம் சோதரர் தமை கை தூக்கி விடோம் தர்மம் விற்று தருதலைகளாய் தானே வளர்கிறோம் தானும் வாழ்ந்து தன் உறவு குடி வாழ்ந்து தன்னிலம் சுற்றம் சூழலதும் வாழ்ந்து மானம் வாழ்ந்து மற்ற உயிர்களும் மரம் செடிகளும் வாழ நினைத்திட்ட சாதியில் வந்தோர் தானும் வாழ்ந்து தன் உறவு குடி வாழ்ந்து தன்னிலம் சுற்றம் சூழலதும் வாழ்ந்து மானம் வாழ்ந்து மற்ற உயிர்களும் மரம் செடிகளும் வாழ நினைத்திட்ட சாதியில் வந்தோர் தம்மையும் காக்காமல் தங்கள் சூழல் வளங்கள் உயிர்களை கூட எண்ணாமல் கரிசனை கொள்ளாமல் குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம் தானும் வாழ்ந்து தன் உறவு குடி வாழ்ந்து தன்னிலம் சுற்றம் சூழலும் வாழ்ந்து மானம் வாழ்ந்து மற்ற உயிர்களும் மரம் செடிகளும் வாழ நினைத்திட்ட சாதியில் வந்தோர் தம்மையும் காக்காமல் தங்கள் சூழல் வளங்கள் உயிர்களை கூட எண்ணாமல் கரிசனை கொள்ளாமல் குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம் குற்றம் செய்கிறோம் என்று நாம் மாறுவோம்